என் அன்பு பிள்ளையே, புண்ணியங்கள் அனைத்திற்கும் தலையாயது நன்றி பாராட்டுவது. பாவங்கள் அனைத்திற்கும் தலையாயது நன்றியை மறப்பது. தக்க சமயத்தில் செய்த உதவிக்கு நன்றியை கொன்றவனுக்கு ஒரு பிராயச்சித்தமும் இல்லை. நம்மை பெற்று வளர்த்த அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கண் கண்ட தெய்வங்கள். அவர்களுக்கு செய்யும் பணிவிடைகளை நீ செலுத்த வேண்டிய முதன்மை நன்றி கடன். ஏனெனில் அதன் நன்மை கடலினும் பெரிது குழந்தையே. தள்ளாத காலத்திலாவது நீ அவர்களின் மனம் மகிழும்படி நடந்து கொள்ள வேண்டும். நீ என்னத்தான் தான தர்மம் செய்து வந்தாலும் அவர்களை நல்லபடியாக வைத்துக் கொள்ளாவிட்டால் நீ எதிலுமே வெற்றி பெற முடியாது. உன் உண்மை அன்பிற்கு கட்டுண்டவர்களைத் தவிர வேறு எவரின் அசட்டு பேச்சுக்களுக்கும் மனதில் இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தக்க சமயத்தில் உதவி புரிந்தவர்களை உதாசீனப்படுத்தாதே. நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார், கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கின்றேன். பயப்படாதிரு. பலம் கொண்ட திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ கலங்காதே. எது வந்தாலும் நீ கலங்கக்கூடாது. சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தப்பிக்கின்ற வழிகளையும் உருவாக்கி தருவேன். உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. வாழ்க்கையில் இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காணப்போகின்றாய். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆசை, இன்பம், துயரம், துன்பம் இதற்கு முடிவே இல்லை குழந்தையே. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். அன்று என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்துவிட்டாய். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன் தங்கமே. எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு தங்கமே. வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு.
உன்னை மகிழ்விக்கவே நான் வருகின்றேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றேன். கவலைப்படாமல் இரு. என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை தேடி நான் வருவேன். உன்னை பாதுகாப்பேன். அதுவரை பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை குழந்தையே. நான் இருக்கின்ற நிழலாக இப்போது நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் என் வார்த்தைகள் உன் செவிக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகின்றது. கதியென்று வந்தோரை உதியளித்து பாதுகாத்து வாழ்வில் நான் உயர செய்வேன். கலங்காதே தங்கமே. செயல் புரியும் கடமை மாத்திரம் என்னுடையது. பலனை அளிப்பவர் எல்லாம் வல்ல saiappa என்று திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியடையும். என் பாதங்களில் உன் அகங்காரத்தை சமர்ப்பித்தாலன்றி உனது வேலையில் நீ வெற்றி பெற முடியாது. உன் அகங்காரத்தை ஒழித்தால் உனது வெற்றி உறுதி குழந்தையே. இடைவெளிகள் இல்லாமல் இதயம் ஒருபோதும் துடிக்காது. இன்பம் துன்பம் இல்லாமல் வாழ்க்கை இங்கே இனிக்காது. பொறாமையில் யாரையும் வீழ்த்த நினைத்தால் நீதான் நிம்மதியிழந்து தவிப்பாய். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இறுதியில் இறைவன் கைவிடாமல் காத்து ரட்சிப்பான். நீ யாருக்காவது உண்மையாக இருக்க விரும்பினால் உனக்கு உண்மையாக இரு. தனக்கு உண்மையாய் இல்லாதவன் யாருக்குமே உண்மையாய் இருப்பதில்லை. கவலை என்பது நிலவு போன்றது. ஒரு நாள் அதிகமாகும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமலேயே போய்விடும். அதுதான் வாழ்க்கை குழந்தையே. எப்பொழுது நாம் நமது எண்ணங்களை ஒழுங்காக வழிநடத்துகின்றோமோ அப்பொழுது நம்மால் நமது உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகளும் மாறும். உன் அப்பா நான் மாற்றி அமைப்பேன். வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு. சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தாலே நிம்மதிதான் குழந்தையே. யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாய். அன்பினும் ஆயுதத்தால் அஞ்சியும் வாழாதே, யாரிடமும் கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழ். நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ எளிதாக எண்ணிவிடாதே. காரணம் இல்லாமல் காகமும் கரையாது குழந்தையே. பணிவாயிரு, யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு, யாரையும் நம்பி வாழாதே. உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்காதே, உன்னை விரும்பிய ஒன்றை விட்டு விடாதே.
அன்பு குழந்தையே, நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த saiappa பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். கலங்காதே தங்கமே, உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்று முதல் நீ அற்புதங்களை காணப்போகின்றாய். உன் வாழ்க்கையை நலமாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகின்றாய். உன்னை உயர்த்திடவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஏழையையும் பணக்காரனாக நான் மாற்றுவேன் தங்கமே. உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றி அமைத்து விட்டேன். கலங்காதே. எதற்கெடுத்தாலும் சோர்வு, பயம் கொள்ளாதே. கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே. நான் இருக்கின்றேன் தங்கமே. எதற்காகவுமே நீ கலங்கக்கூடாது. நமக்கு தெரிந்ததை எல்லாம் எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் நாம் வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும். அமைதி கூட ஒரு வகை மருந்தாகின்றது ஆறாத காயங்களுக்கு. யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை விட நாம் எந்த இடத்தில் இருந்தால் நல்லது என்று புரிந்து கொண்டால் நலம். துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பமும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. நடிக்க தெரியாத அன்பில்தான் அதிகம் இருக்கின்றது கோபமும் சண்டையும். அருகதை இல்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே. தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள் தங்கமே. யாருடனும் உன்னை ஒப்பிட்டு உன் தரத்தை நீயே குறைத்துக் கொள்ளாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம் எப்போதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழந்து விடாதே. வார்த்தைகள் என்பது ஏணி போல ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். நீங்கள் உபயோகிப்பதை பொறுத்தது. நாம் கெட்டவர்களாக விதைக்கப்பட்டால் விட்டுவிடுங்கள். காலம் தக்க பதில் சொல்லும். நேரத்திற்கு தகுந்தவாறு மாறுவதில் சில நேரங்களில் கடிகாரமும் தோற்றுவிடுகின்றன சில சுயநலமிக்க மனிதர்களிடம். ஆசைக்கும் அன்பிற்கும் ஒருபோதும் அடிமையாகாதே. ஏனெனில் இரண்டுமே உன்னை அடிமையாக்கிவிடும். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதில் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நாம் நம்பும் இறைவன் என்னை காப்பார் என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை கண்டிப்பாக காக்கும் குழந்தையே.
உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தையும் சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. அழாதே தங்கமே, அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகவே வந்தேன், உன்னுடனே இருப்பேன். எந்த சூழலிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். கலங்காதே. இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம்தான். நீ விரும்பியது நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு தேவையானது தக்க சமயத்தில் என்னால் உன்னிடம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். என் கையை கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை மகிழ்ச்சி எனும் உலகிற்கு நான் அழைத்துச் செல்கின்றேன். வா தங்கமே, இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகானவை என்ற நம்பிக்கையோடு முன்னேறு. ஒரு மகிழ்வான எதிர்பார்ப்போடு கடக்கும் போது எந்த பாதையும் முள்ளாக தைப்பதில்லை. உன் உறுதியான பக்தியால் உனது வாழ்வில் நல்லதே நடக்கும். உன் மனதில் வெற்றிடம் உண்டாகட்டும். உனது சொல், செயல், மனம் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும். சித்தம் தெளிவு பெறட்டும். நீ வேண்டி விரும்பியது கனப்பொழுதில் உனது கரங்களில் தவழட்டும். உனது வாழ்வில் இன்ப அதிர்வு பரவட்டும். உனது முகத்தில் புத்தம் புதிய தெளிவு உண்டாகட்டும். உனது வாழ்வு சூரியன் போல பிரகாசிக்கட்டும். உன்னை வாழ்த்துகின்றேன் தங்கமே. பார்ப்போற்றி வியக்கும் அளவிற்கு வாழ்வாய், வளர்வாய், வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் துன்பம் என்ற நெருப்பு பக்கத்தில் வரும்போது தான் உன் மனம் வலுவிழந்து போய்விடுகின்றது. அந்த தருணம் உன் மனம் வலியால் உருகியிருக்க அதை வடிவில் உன் saiappa கொண்டு வந்துள்ளேன். அதுதான் உன்னுடைய உருவம். இது மறுபிறவி. இதுதான் உன் நிலை. இதில் இருந்து நீ நிறைந்து என் பிள்ளையாய் இருப்பாய் குழந்தையே. உனக்கு என்ன தேவையோ என்னிடம் கேள். உனக்கானதை கண்டிப்பாக நான் தருவேன். கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுளே. அமைதியை தேடாதே, அமைதியாகவே மாறிவிடு. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகின்றோம் என்பதை விட என்ன பேசுகின்றோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். அழுகின்ற முகமெல்லாம் கோழைத்தனத்தின் முகவரி அல்ல, பாசத்தின் உறைவிடம். கண்ணீர் விதிமுறைக்குட்பட்டது. நம்மை விட்டு எல்லோரும் விலக விலக நாம் உயர வேண்டும். விட்டு விலகியவர்கள் நம்மை தொட முடியாத உயரத்தில் நிலவு போல் உயர வேண்டும். சாணம் என்றது ஊர், உரம் என்றது மண். பார்க்கும் விதத்தில் தான் இருக்கின்றது குழந்தையே. கவலைப்படுவதால் போவது துன்பமில்லை, நிம்மதி மட்டுமே. சில நேரம் பதிலும் கேள்வியாகும், கேள்வியும் பதிலாகும். ஒவ்வொரு நகர்வும் வாழ்க்கையை மாற்ற வல்லது. ஒவ்வொரு அடியையும் பார்த்து வை குழந்தையே. நீ எந்த பிரச்சனையுமே சந்திக்காமல் அமைதியாக சென்று கொண்டு இருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையில் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். மனதிற்குள் அழ வேண்டியிருந்தால் அது சாபம். மாற்றாக சத்தமிட்டு அழுது தீர்த்துவிடு. மறைந்துவிடும் உன் பாவம். செய்யும் செயல், பேசும் சொற்கள் அனைத்தும் சிறப்பாக அமையவும் இன்றைய நாள் இனிதான நாளாக அமையவும் என் ஆசிர்வாதம் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ செய்யும் அனைத்து செயல்களுக்கும் என்னை பொறுப்பாளியாக்கு. உன் செயலை உன் விருப்பப்படி நான் செய்து முடிக்கின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. என்னை சரணடைந்த உன்னை என்னிடம் ஒப்படைத்து விடு. என் மீது முழு நம்பிக்கை வை. பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டுமே யோசித்து சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு தங்கமே. வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உறவை இழப்பாய். உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. இதை அடைய வருஷங்கள் ஆகலாம், உடைய சில நொடிகள் போதும். என்னை தேடி நீ வர வேண்டாம், உன்னை காண நான் வருகின்றேன். உனது கோரிக்கையை பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் நல்லது நடக்கும். கலங்காதே, நான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நானே தீர்த்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.